Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
Blue Pix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ரஜினி ஐம்பது ஆண்டு கால திரையுலக வாழ்க்கை, அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல், அதுக்கு அந்த அரசியலெல்லாம் எப்படி அவர் கடந்து வந்தார், அவருக்கு அரசியல் ஏற்படுத்துபவர்கள் யார் யார், எந்தெந்த டைரக்டர், எந்தெந்த தயாரிப்பாளர், எந்தெந்த நடிகர் அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரம் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அவரோட படம் இன்றைக்கி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது, கூலி படம். அது பிரம்மாண்டமான படம். மக ரசிகர்கள் அவரோட படம் வெளி வந்தாவே தீபாவளி தான். அவர் என்னைக்கெல்லாம் அவரோட படம் வெளிவருதோ அன்னைக்கெல்லாம் தீபாவளிங்கிற மாதிரி, தீபாவளி இல்லாட்டியும் கூட தீபாவளி அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இன்றைக்கி படம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் வந்து அந்த பட விழாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் பதிஞ்சிருச்சு. அப்போது அந்த இயக்குனர் பற்றி பேசுகிற போது அவர் கமலோட நான் ரசிகன் அப்படிங்கிற போது அதை குறிப்பிட்டு அந்த மேடையில் சொல்கிறாரு. ஒரு ஆதங்கத்தோட, ஒரு மைல்டாக ஒரு கோபத்தோடவும் தன்னோட வெளிப்பாடை வெளிப்படுத்தினார். இப்போ ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார். என்னென்னு கேட்டிங்கன்னா, கமல் உங்கள் ரசிகர் அப்படின்னு நான் கேட்டேனா ஒரு வார்த்தை, அதுக்கப்புறமும் நான் ரசிகன்னு கேட்டேனா அப்படிங்கிற திருப்பி அழுத்தி அப்போ அந்த ரிஃப்ளெக்ட் காட்டுற போது அந்த டைரக்டர் கேட்டாங்க. அதில் வந்து ஒரு அரசியல் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நிறைய அரசியல் இருக்குது அப்படிங்கிறது தான் இதனோட பதிவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சில் படத்தில் முதல் முதல்ல அபூர்வ ராகங்கள் வெளி வர்றபோது அவருக்குன்னு ஒரு ட்ரெண்டு கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு படத்துலேயே அவர் ஒரு ட்ரெண்டு உருவாக்குனார். அந்த கேட்டை உதச்சி வெளி வர்றபோது நான் தன்னோட உடல் மொ உடல் மொழி இதுதான் அப்படிங்கிறத வந்து திரையுலகத்துக்கு வெளிப்படுத்தினார். அப்போவே ரசிகர்கள் அந்த சீட்லேருந்து எந்திரிச்சு உட்காந்தாங்க. யாரா இவர் வித்தியாசமாக வர்றாரு, ஒரு முதல் இதுலேயே ஒரு மிடில் ஏஜ் ஒருத்தர் இப்படி கேட்டை வச்சுட்டு ஒரு பரபரப்பாக வர்றாரு அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் புரியாத புதிராக இருந்துச்சு. அப்படித்தான் இருந்துச்சு. அவரோட எழுபத்தஞ்சு டு எண்பது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கமர்ஷியலும் சரி ஒரு நடிப்பும் சரி இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு செட்டப்பே கிடையாது. அந்த மாதிரி தாறுமாறாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு படம் பார்த்தீங்கன்னா டானா நடிப்பார், ஒரு படம் வில்லங்கலந்த கதானா நடிப்பார், ஒரு படம் வந்து வீட்டுக்கு ஒருத்தர் வந்து ஆறுலேருந்து அறுபது வரை போன்ற கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படி நடிச்சிட்டே இருந்தார். அவருக்குன்னு ஒரு இமேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட ப பார்த்தீங்கன்னா எண்பதெல்லாம் வர்ற போது கிட்டத்தட்ட அப்போ வந்து அவர் கேட்குறாரு, கலைஞானம் வந்து முதல் படத்தை அவர் தயாரித்து பண்ணுறாரு, பைரவின்ட்டு ஒரு படம். அப்போ வந்து கலைஞானத்துக்கும் அந்த சின்னப்பத்தேவர் சாண்டோ எம்எம் சின்னப்பத்தேவர் அவருக்கு அவருக்கு நெருங்கின பழக்கம் இருக்குது. நீ அவரெல்லாம் படம் வச்சுன்னா நீ வீட்டுக்கு போயிட வேண்டியதா, பிச்சை எடுக்க வேண்டியதா அப்படிங்கிறெல்லாம் ஒரு இதாக சொல்கிறாரு கலைஞானத்தை பார்த்து. இல்லை அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் மேலே இது பண்ணுறாரு. படம் பார்த்தா பைரவி பிச்சுக்கிட்டு போகுது. படம் தயாரிப்புலேருந்து அவர் தான் எல்லாமே செலவெல்லாம் பண்ணுறது எல்லாமே. இப்போ வசூல் ஏக ஏகோசமாக போகுது. அப்போ வந்து இவர் ரெக்கமெண்ட் பண்ணுற கேட்குறாரு ச சின்னப்பத்தேவர், எனக்கு வந்து ரெண்டு படம் பண்ணி கொடுக்க சொல்லு அப்படிங்கிற போது அவர் வந்து அப்போ வந்து அனைவர் ஆலயம் படம், அப்போ வந்து மான் ஒரு இங்கே ஹிந்தி படம் வந்துச்சு, தர்மேந்திரா நடித்த படம். அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட இவர் தமிழில் போகிற போது இது வந்து இது தமிழ் திரையுலகில் முற்றிலுமாக ஒரு வித்தியாசமான படம், வசூல் தாறுமாறாக போயிட்டுருக்கிறது. அப்புறம் அவருக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் பில்லான்ட்டு ஒரு படம் பாலாஜி பண்ணுறாரு. பாலாஜி பண்ணுற போது அப்போ கேட்குறாரு, உங்களுக்கு என்ன சம்பளம் அப்படின்னு சொல்லி கேட்குற போது, என்னோடய சம்பளம் போன தேவர் ஃபிலிம்ஸில் வந்து எனக்கு எழுபது எழுபதாயிரம் எண்பதாயிரம் அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படிங்கிற போது, ஏங்க உங்களதோட படமெல்லாம் லட்சக்கணக்கில் போயிட்டுருக்குது, முப்பது முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்ன்ட்டு உங்களுக்கு போயிட்டுருக்கு, நீங்கள் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, அடுத்த படம் நான் தயாரிக்கிற படத்துக்கு பில்லாக்கு பத்து லட்ச ரூபா உங்களுக்கு சம்பளம் அப்படின்ட்டு முதல் முதல்ல டபுள் டிஜிட்டில் வந்து லட்சக்கணக்கில் முதல் முதல் சம்பளம் வாங்கின படம் பில்லா. தாறுமாறாக அது போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அதாவது தா டான் கேரக்டரில் நடித்தவர். அப்படி நடிச்சிட்டு இருக்கிற போது அவருக்கு பின்னாடி கூடவே ஒரு ட்ராவல், ஒரு ட்ராவல்னா கமல்னா ரஜினி, ரஜினா கமல் அப்படிங்கிற போது அப்போ ரஜினிக்கு ஓட போட்டியாளராக வந்து கமல் அப்படிங்கிறது வந்து அவங்களே தீர்மானிக்கிறாங்க. இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க வெளியே. ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்தவர் பாலச்சந்தர். அப்போ பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் என்ன பண்ணுறாரு, இவருக்கும் அவருக்கும் மோதல் வரும்போது இவர் வளர்ந்துட்டு போகிறாரு, கமர்ஷியலாக எங்கேயோ போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அப்போ கமலை வந்து தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்து அது பின்னாடி வந்து ஒரு அரசியல் போயிட்டே இருக்குது. இப்போ வந்து கேட்டாங்களா, நான் வந்து கமல் ரசிகன் ஒன்று கேட்டேனா அப்படிங்கிறாங்களா, வெளிப்படுத்த மாட்டாங்க அதெல்லாம், அதுவா உள்ளுக்குள்ள ஆனால் இருக்கும். இவரை வந்து மட்டம் தட்டுறதுக்காக அதே மாதிரி கமல் பக்கத்தில் வச்சு ரஜினி நடிக்கிறது, ரஜினி பக்கத்தில் ம ரஜினி மட்டம் தட்டுற மாதிரி பக்கத்தில் வச்சு ரஜினி மாதிரி ஒரு ஒருத்தர் கேரக்டர் கொண்டு வந்து தட்டுறது, இதை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா அது வந்து ரிப்போர்ட்டர், ப பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற போது நாங்களாம் கண்டுபிடிச்சிருவோம் அது ஈஸியாக, யாருக்கு எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெளிவாக தெரியும். அது அதனோட சாராம்சம் வந்து அப்போ கேட்குற போது தயாரிப்பாளர் இதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க, நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி சமாளிச்சிடுவாங்க. இது இப்படி எத்தனையோ படங்கள் இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கும்போது பில்லாங்கிற டான் படம் தயாரித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பாலச்சந்தர் என்ன பண்ணுறாரு, இவரை மீசை எடுக்க வச்சு அசிங்கப்படுத்தி ஒரு காமெடி கேரக்டரை பண்ணுறாரு. இது வந்து அரசியல் தில்லு முள்ளுங்கிற படம் அதுக்கப்புறம் வருது. தில்லு முள்ளுங்கிற படம் வந்து அவர் காமெடியை பண்ணி மீசை எடுக்க வச்சு அது அப்படியே கொஞ்சம் வயசான மாதிரி இன்னொரு மீசை வச்சுட்டு வயசான மாதிரி முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோ ஜோலனா போட்டு ஒரு ஜிப்பா போட்டு அசிங்கம் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ரஜினி அதை புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுட்டு அந்த மீசை எடுத்த கேரக்டரில் வந்து கிளாஸை போட்டு அவர் மாதிரி அந்த ஸ்டைலு உடல் மொழி சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டை திறந்து வர்ற போது கூட த தேங்காய் சீனிவாசன் வந்து தோட்டக்காரனாக இருப்பார். அப்போ உள்ளே வர்றபோது அந்த ஒரு மியூசிக்கு சரி, அவர் அந்த செயினை சுற்றிட்டே வர்றது சரி, அதை ஸ்டைல் அடித்து எங்கேயோ கொண்டு போயிட்டார் அந்த படத்தை. அதாவது தனக்கு எதிராக ஒரு படத்தை கொண்டு வராங்க, தன்னை வந்து ஒரு டம்மி பண்ணணும் அப்படிங்கிற போது அதை கூட நான் வந்து பெருசாக பெருசாக ஆக்குவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்லாமல் சொல்லி கிடைக்கிற தன்னையை வந்து அழுத்தி கீழே கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒரு மனிதனை கூட அதை பொருட்படுத்தாமல் மனதுக்குள் உள்வாங்கி கொண்டு அதை வெற்றிகரமாக ஆக்கியவர் வந்து ரஜினிகாந்த் அப்படின்னா அது சால பொருந்தும். அது படம் தில்லுமுள்ளு. இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அடுத்த வருஷம் வருது. அடுத்த வருஷம் எண்பத்தி ரெண்டில் வந்து ஒரே டைரக்டர் எஸ்பி முத்துராமன், ரஜினிக்கும் கமலுக்கும். ஆனால் ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கிராமத்தான் வேடம், எங்கேயோ கேட்ட குரலும் ஒரு படம், பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ், அது பஞ்ச அருணாசல் தயாரிப்பில் வந்த படம். அப்போ அதே பார்த்தீங்கன்னா ரஜி கமலஹாசனுக்கு வந்து சகலகலா வல்லவன் ஏவிஎம் பயங்கர பொருட்செலவை உருவாக்கி நிறைய செலவுகளை உருவாக்கி பெரிய படத்தை உருவாக்குனாங்க. சகலகலா வல்லவன்னா அது பயங்கர பாடல்கள் அதிகமாக போட்டுவிட்டு ரெண்டு பேர்த்துக்கு இளையராஜா தான் இசை. ஆனால் வந்து மியூசிக் ரெண்டு பேரும் டைரக்டர் வந்து எஸ்பி முத்துராமன். இது வந்து டம்மி பண்ணியும் எங்கேயோ கேட்ட குரல் கிராமத்து படம், ஒரு வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் எப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அம்பிகா ராதா ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு பெண் சபல புத்தினால எப்படி என்ன ஆகிறா அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இவர் டான் படத்தில் நடித்தவர், பில்லா நடித்தவர் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பாருங்க. அப்போ வந்து அவரோட ரேஷியோ வந்து கீழே கொண்டு போகிறதாக ஒரு திட்டம். ஆனால் அதே சமயத்தில் வந்து கமலஹாசனோட ரேஷியோ வந்து மேலே கொண்டு வர கமர்ஷியலாக கொண்டு போகணும் சகலகலா வல்லவன். ஆனால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி பிரமாதமாக நடித்து தமிழக அரசோட சிறந்த படத்தோட பரிசு கூட வாங்குச்சு எங்கேயோ கேட்ட குரல். சகலகலவன் கமர்ஷியலாக போச்சு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதே சமயத்தில் ரஜினிக்கு வந்து ஈக்குவலாக ஐம்பது ஆண்டு காலத்தில் வந்து நிறைய டைரக்டர்கள் சரி நடிகர்கள் சரி கூடவே ட்ராவல் பண்ணாங்க. அப்போ கமலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் வந்தார், பாக்கியராஜ் வந்தார், அதுக்கடுத்து ஒரு ட்ரெண்ட் வந்தாங்க, ராமராஜன் வந்தார், பிரபு வந்தாங்க, சத்யராஜ் வந்தாங்க, விஜய், அஜித், சிம்பு, தனுஷ் இது வரைக்கும் வந்து போட்டி போட்டு தான் இருந்தாங்க ரஜினி கூட. ஆனால் யாருமே வந்து அவரை வந்து பீட் பண்ணவே இல்லை எந்த விஷயத்துலையுமே. வசூலில் ஏதோ ஒரு படம் ஒரு படம் சில படங்கள் இருந்துக்கலாம். பாக்கியராஜ் எடுத்தீங்கன்னா முந்தானை முடிச்சு வந்து கமர்ஷியலாக வந்துச்சு பக்கத்தில் வந்துச்சு அப்படிம்பாங்க. கரகாட்டக்காரன் வந்துச்சு இல்லை ரஜினி அடித்தாங்க அப்படின்னு இல்லை, எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் வந்து ரஜினி வந்து வசூல் ரீதியாக தன்னோட பிரம்மாண்டத்தை தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருந்தார். ஐம்பது ஆண்டு காலம் அவருக்கு வந்து சோதனை மேல் சோதனை, சாதாரண சோதனை இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷம் எம்ஜிஆரோட எம்ஜிஆரோட ஒவ்வொரு படத்துலையும் வந்து எம்ஜி ரஜினிக்கு வந்து சாதாரண தொந்தரவு கொடுக்கல. அவருக்கு வந்து அதனோட பார்த்து அந்த நிகழ்வுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாட்டு எழுதின அன்னைக்கு கண்ணதாசன் வந்து சில பாட்டுகளை எழுதினார். அப்போ மகேந்திரன் டைரக்டர் எடுத்த படம் திட்ட முள்ளு மலரும் படத்தில் ராமன் ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா இந்த மனசுக்கு ராஜா அப்படின்ட்டு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வரலாறு. இது ஏன் அந்த பாட்டெல்லாம் அந்த காலத்தில் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ ரஜினிக்கும் மறைமுகம் வந்து எம்ஜிஆருக்கும் இவன் வளர்ச்சி வந்து தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்படி வந்து எம்ஜிஆரில் ஆரம்பித்து சிவாஜியில் ஆரம்பித்து, சிவாஜி வந்து ஓப்பனாகவே சொன்னார், நான் வாழ பெண்ணுங்கிற படம், நான் வாழ பெண் படத்தில் வந்து தட் கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸில் தான் இருபது கடைசி இருபது நிமிஷம் தான் ரஜினி வருவார். மைக்கேல் டிசாசாங்கிற ஒரு கேரக்டர். இவர் வந்து சிவாஜி வந்து படம் முழுவதும் வந்திருப்பார், ரெண்டரை மணி நேரம் வந்திருப்பார். இவர் கடைசி இருபது நிமிஷம் தான் படத்தை ப்ரீவியூ போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவாஜி சொல்கிறாரு, அடா பாவி, இது என்ன இருபது நிமிஷம் இப்படி இருக்குது, நீ படத்தவே தூக்கி சாப்பிட்ட, நான் இந்த கேரக்டர் மாற்றுங்க, நான் அந்த கேரக்டர் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படத்தவே டெஸ்ட்ராய் பண்ணிட்டு மறுபடியும் புதுசாக எடுக்கலான்னாங்க. அப்போ வந்து ரஜினி மேலேயே அவர் வந்து பயங்கர பொறாமப்பட்டார். நான் வாழ வைப்பேனுங்கிற படம் கடைசி இருபது நிமிஷம் மைக்கேல் டிசாசாங்கிற கேரக்டரு சும்மா சாதாரணமாக தான் இருப்பார்.
அதில் வந்து அப்போவே ரஜினி சிவாஜிக்கும் அப்படி ஒரு இதை வச்சு, அப்புறம் தில்லுமுல்லில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய கேரக்டரில் வந்து கமலஹாசன் ஒரு கடைசி இருபது நிமிஷம் வர்ற மாதிரி ஒரு வக்கீலாக வர்ற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லாமே வந்து ரஜினிக்கு எதிராக வந்து சினிமாவில் வந்து புகுத்தி ரஜினி டம்மி பண்ணணும்னு நினச்சவங்க எல்லாத்தையும் வீழ்த்தினார் ரஜினி. அதுக்கு காரணம் வந்து ரஜினியோட உழைப்பு. ஒவ்வொரு சீனும் வந்து தனக்கு எதிராக வந்து கொடுக்குற சீனெல்லாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த சீனே வந்து மக்கள் வந்து ரசிக்கிற மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கும் கூட ஒரு இப்போ கூலி படத்தில் வந்து இன்றைக்கி வந்து அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுற போது கூட மதிப்புக்குரிய கலாநிதி மாறன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவரை பார்த்து அவரோட வியூவை பற்றி கரெக்டாக சொன்னார். அதாவது எந்த சிஎம்க்கு ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏற்கனவே அந்த ப்ளூ பிக்ஸ் சர்வேல வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணிக்கிறோம். அதனுடைய அடுத்தல அடுத்த இதில் அவரு சாரே சொல்கிறாரு, கலாநிதி மாறன் சார் சொல்கிறாரு, எந்த பிஎம்க்கு ஃபோன் அடித்தாலும் பிஎம் மட்டும் இல்லை, சிஎம் மட்டும் இல்லை, பிஎம்மே எடுப்பாங்க அப்படிங்கிறாரு. நம்ம பிஎம் மட்டும் இல்லை, எந்த நாட்டோட பிஎம் எடுத்தாலும் எடுப்பார். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரஜினியை தூக்கி நிறுத்துறாரு. ஆனால் இவர் கேட்காமையே கமல் ரசிகரா அப்படின்னு சொல்லி கொள்ள வச்சது இது ஒரு வித உரசல் தான். அதாவது இது வந்து சினிமாவில் வந்து தாம் பிரிவுனா தீ நீ பிரிவுனா அப்படின்ட்டு ஒவ்வொரு படத்துலையும் வந்து கிட்டத்தட்ட ரஜினி ஈக்குவலாக வந்து விஜய் வந்து பிரபகாண்டம் பண்ணுறதை வந்து இது ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ரஜினியோட ரஜினி வந்து மலை, நீ மடு அப்படிங்கிறதா ரஜினி. அதான் எல்லா தயாரிப்பாளருக்கும் தெரியும், எல்லா பத்திரிக்கையாளருக்கும் தெரியும். என்னதான் இப்போ ஒரு பூகம்பத்தை ஒரு பிரம்மாண்டத்தை கட்டி விஜயெல்லாம் நிறுத்தினாலும் ரஜினி வந்து ஈக்குவலாக சொல்லவே முடியாது. ஏன்னா ரஜினி மலை, இவர் மடு. மடுக்கும் மலைக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது அப்படிங்கிறது வந்து ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். இப்போ கலாநிதி மாறன் சொல்லுவார், கிட்டத்தட்ட வந்து மற்ற நடிகர்கள்லாம் போட்டு இதை வந்து பிரம்மாண்டமான நடிகர்களாக இருக்கிறாங்க. இந்த கூலி படத்தில் வந்து அமீர்கான் இருக்கார், உபேந்திரா இருக்கார், இது நாகார்ஜுனா இருக்கார், மற்றவங்களாம் இருக்கார். ஆனால் வந்து ரெக்கார்ட் பிரேக்குனா ரஜினி சார் மட்டும்தான், பிரேக்கரும் அவர் தான், மே மேக்கரும் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சாதாரணமாக வர்ற வார்த்தை இல்லை, அது சிம்பாலிக்கலாக வர்ற வார்த்தை இல்லை. இது வந்து அவர் கிரியேட்டிவ் மைண்டு, அவர் வந்து வார்த்தைகளாக வர்றது வந்து வயச ஒரு தயாரிப்பாளராக சாதாரணமாக சொல்லலை. இதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு பக்கபலம் பின் அணி அரசியல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து எத்தனையோ நடிகர்கள் இருக்கு, சிம்பு, தனுஷுலேருந்து வரைக்கும் அந்த காலத்துலேருந்து வரைக்கும் நிறைய போட்டிகள் இருக்கிறாங்க. ஏன் ஒன்று இன்னொன்று சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த முரட்டுக்கால படத்தில் வந்து யாரை வில்லனா போடுறேன்னு பார்க்குற போது ஜெய்சங்கர் அப்போது ரெஃபர் பண்ணுறாங்க. ஜெய்சங்கர் ஒத்துக்குவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இப்போ ஜெய்சங்கர் அவர் சம்மதிச்சா நான் நடிக்க தயார், ஏன்னா அவர் அந்த காலத்தில் பெரிய ஹீரோ சிஐடி எல்லாம் நடிச்சவர் அப்படின்னு சொல்லி ரஜினி சொல்கிறாரு. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முரட்டுக்காலையில் ஒவ்வொரு சீன் பை சீனும் அது வந்து இன்றைக்கும் வந்து இந்த இருக்கிற இன்றைக்கி இருக்கிற கிட்ஸு அந்த சீ விடுவேன் அப்படிங்கிற சொல்கிற வார்த்தை இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் கூட எடுத்து பேசுகிறாங்க. ஏன்னா அப்போ வந்து ஜெய்சங்கர் நடித்தார் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த சீ விடுவேங்கிற வந்து இன்றைக்கும் அது இருக்குது. அதே மாதிரி தான் கூலி படத்துலையும் இப்போ வந்து எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் ரஜினி ரஜினி தான், ரஜினி வந்து தனியாக தெரிவார் அப்படிங்கிறதான் காரணம். இவங்களெல்லாம் வச்சு ஏன்னா பேன் இண்டியா அப்படிங்கிற ஒரு மேக்கிங்கில் ஒரு ப்ரொடியூசராக சொல்கிறது வந்து நம்ம அவர் சரி நூற்றம்பது கோடி இரநூறு கோடி போட்டு செ செலவு பண்ணி தயாரிக்கிறாங்க, அது கையை கடிக்கக்கூடாது அப்படிங்கிற இதில் வச்சு அதுக்கெல்லாம் காரணம் யாரு கேட்டிங்கன்னா ரஜினி தான் மையம். ரஜினி வச்சு தான் ஒன் மேன் ஆர்மி. அதாவது ரஜினி மற்ற நடிகர்களால் கம்பேரிசன் வர்றது, இவர்னால தான் அவர் படம் ஓடிச்சு, அவர்னால தான் இவர் படம் ஓட வச்சுன்னு இதுக்கு வந்து நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மிஸ்டர் பாரத் அப்படிங்கிற படம் கிட்டத்தட்ட ரஜினி வந்து ஈக்குவலாக சத்யராஜுக்கு நடிப்பு கொடுத்துருப்பாரு. ரஜினி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று முகம் படத்தில் வந்து ஒரு சில த தன்னை கையை காட்டிட்டு வர்ற மாதிரி தலையை காட்டிட்டு வர்ற மாதிரி சத்யராஜ் பண்ணியிருப்பார். மூன்று முகத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது கிட்டத்தட்ட மிஸ்டர் பாரத்தில் தான் சத்யராஜ் வந்திருப்பாங்க, நடிச்சிருப்பார். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சத்யராஜ் எங்கே போனார் அப்படிங்கிறது தெரியாது. எத்தனை ஒரு படத்தும் கூட சொல்ல குறிப்பிட்டு சில சில விஷயங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு தனியொருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா இவர் அரவிந்த் சாமியும் சரி, இல்லை ஜெயம் ரவியும் சரி, ரெண்டு பேரும் நடித்தாங்க. ரெண்டு பேரும் நடித்ததில் வந்து இவர்னால தான் அவர் படம் போச்சு, அவர்னால தான் இவர் படம் போச்சு இல்லை. அப்போ வந்து முக்கியமான கீ பர்சன் வந்து அதில் வந்து ஜெயம் ரவி தான், அவர்னால தான் படம் ஓடிச்சு அப்படிங்கிறத ப்ரொடியூசர் தரப்பில் சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. அதை மாதிரி தான் இந்த வாரம் கம்பேரிசன் இத்தனை கேஸ்ட் எங்கே இருக்கிற போது பார்த்தீங்கன்னா இவங்க இதனால தான் ரஜினி ஓடுது. ரஜினிங்கிறது மையப்புயல், மையப்புள்ளி. அவர் வச்சு தான் எல்லாமே, அவரை வச்சு தான் எல்லாமே நடக்கும். ஏன்னா ஒரு புயலுக்கு வந்து ஒரு பேர் வச்சுக்கிறாங்கன்னா அதை வந்து அந்த புயல் என்னென்னா தாக்கத்தை உருவாக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ அந்த புயல் என்னென்னாலும் தாக்கம் உருவாச்சு, எவ்வளோ சேதம் உருவாச்சு அப்படிங்கிறத வந்து அந்த புயல் நேம் வச்சு தான் சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் ரஜினிங்கிறது ஒரு புயல், வசூல் புயல். அவர் வச்சு தான் எல்லாமே, அவருக்காகத்தான் வருவாங்க. கிட்டத்தட்ட பேன் இண்டியா படம்னு சொன்னால் கூட அவருக்கு மகாராஷ்டிராவிலும் சரி, இல்லை டெல்லியிலும் சரி, பாகிஸ்தான்லையும் சரி, அமெரிக்காவிலும் சரி, இல்லை ஜப்பான் ஜப்பான்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே ரஜினி ஒன் மேன் ஆர்மி. எப்போ வந்து சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து இன்றைக்கும் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறவர் ரஜினி தான். அதை யாரும் அசைக்க முடியாது. சில பேரெல்லாம் இங்கே இருக்கிற நடிகர்கள் எல்லாம் போ இந்தியாவிலேருந்து யாருமே போகலை அப்படிங்கிறத அமிதாப் கூட போட்டி விட்டார். ரஜினி தான் இன்னைக்கு வரைக்கும். அதில் வந்து லைவில் இருந்தவர் வந்து ஜாக்கி சான் இருந்தார். இப்போ வந்து அவர் வயசு தோற்றங்கள் ஒரு மாதிரியானதுக்காக அவர் வர முடியல. ஆனால் இன்னைக்கு நம்பர் ஒன் ரஜினிகாந்த் அப்படிங்கிறது வந்து அது எழுதப்படாத உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ வந்து ரஜினி ரஜினி தான் அப்படிங்கிறது யாருக்குமே புரிஞ்ச விஷயம். இந்த படம் வந்து வெற்றிக்காக அமைய வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு முக்கியமான ஒரு கருத்து, அதை வந்து கூலி படம் வந்து இன்னைக்கு ரஜினியோட நடிப்பில் வெளிவந்திருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்கிற வார்த்தை என்னென்னா இரநூறு ஆயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு டார்கெட் வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா மற்ற இந்த ப்ரீ புக்கிங் அது இதுன்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த அது சேட்டலைட்டு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி அதுலேயே வியாபாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீதி எழுநூற்றம்பது கோடி தான் இதெல்லாம் அப்படிங்கிற போது டிக்கெட்டுங்களும் பரபரப்பாக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து எல்லாமே புக்கிங் அப்படிங்கிற மாதிரி தான் தகவலெல்லாம் வருது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிங்கிறத டார்கெட் அப்படிங்கிறது தான். இப்போ ரஜினி வந்தாவே விசில் பறக்கு, அனல் பறக்கு, வசூல் அப்படிங்கிறது தான் அவர் தான் மெயினு. அவரை வச்சு தான் மையமாக வசூல் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து பிரேக்கரும் அவர் தான், மேக்கரும் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கலாநிதி மாறன் சார் சொன்ன இன்றைக்கும் அப்படி தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஆயிரம் கோடி ரீச் ஆகும் அப்படிங்கிறத வந்து அவர் அடித்து சொல்லிக்கிறாரு கலாநிதி மாறன் சார். அது வந்து எந்த ரூபத்தை எதை பேஸ் பண்ணி சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து படம் வெளியிட்டு வரதா தெரியும். ஆனால் அதே சமயத்தில் வந்து அடுத்து வந்து தன்னோட அரசியல் குறி இன்றைக்கும் அது ஒரு வச்சுட்டே தான் இருக்கிறாரு. ஏன்னா அடுத்தடுத்து அந்த படங்கள் போயிட்டுருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட இவர் அரசியலுக்கு அதில் பேசுகிற போது கூட அடுத்தது வந்து இவர் வந்து இவர் நினச்சா அவங்க நண்பர்களோட சொன்னாங்க, இவர் நினச்சா வந்து ஒரு கவர்னர் கூட போகல, அடுத்து கவர்னர் ஆளாக இல்லை, இவர் வந்து அதை அதுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர் அந்த மாதிரி ரேஞ்சில் கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பலதரப்பட்ட கருத்துக்கள் வருது. ஏன் சென்னை ஏன் ச இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கூட அவர் கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியலில் என்ன செய்ய போகிறாருங்கிறது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.